Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனலில் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிக்கோலாய் ஃபுக்லிசிக் அவர்களின் இயக்கத்தில் Chris Hemsworth மற்றும் மைக்கேல் ஷானன் அவர்களின் நடிப்பில் வெளியான டுவெல் ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு வார் ஃபிலிமை பற்றி தாங்க பேச போறேன். ஸோ இந்த படத்தோட கதை வந்து எந்த ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ஸ் சோல்ஜர் அப்படின்ற ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு உண்மை கதை அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ இந்த படத்தோட மைய கதையை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் செப்டம்பர் லெவன் அட்டாக் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த நைன் லெவன் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அங்கே இருக்கிற இந்த வேர்ல்டு ட்ரேட் சென்டர் ட்வின் டவர்ஸை வந்து ஒசாமா பின் லேடன் ஃப்ளைட்டை வச்சு அடிச்சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒசாமா பின் லேடன் அடிச்சாரா அடிக்கலையா அப்படின்றதெல்லாம் அடுத்த அரசியல். ஆனால் அவர் தான் அடிச்சாரு அப்படின்ற மாதிரி இவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இந்த அட்டாக்குக்கு அப்புறம் அமெரிக்கன்ஸ் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டாக்கு காரணம் ஆப்கானில் இருக்கக்கூடிய ஒசாமா பின் லேடன் தானே. ஸோ நீங்கள் நேராக போய் ஆப்கானில் இருக்கக்கூடிய அந்த தாலிபானுங்க எல்லாரையும் காலி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்கா ஒரு ஆர்டர் போடுது. இதுக்காக அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பன்னெண்டு பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய திறமை வாய்ந்த சோல்ஜர்ஸ் வந்து இறக்கி விட்றாங்க. இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேராக இங்கிறது ஆப்கானில் இறங்கணும். அங்கே போய் ஆப்கானில் இருக்கக்கூடிய இன்னொரு டீம் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த தாலிபான்ஸாலேயே பாதிக்கப்பட்ட அங்கே ஒரு கும்பல், அங்கே மக்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து அவங்க ஒரு போராளியாக மாறியிருப்பாங்க. இவங்களோட சேர்ந்து தாலிபான்ஸை காலி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி இறங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Chris Hemsworth ஒரு பதினோரு போர்டோட சேர்ந்து அந்த ஊரில் போய் இறங்குறாருங்க. இறங்கினோடனே அவர் ஃபர்ஸ்ட் செய்யற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரோட ப்ளூ பிரிண்ட் நம்ம கிட்ட கிடையாது, இவங்களை எப்படி அட்டாக் பண்ணோம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியும் நம்ம கிட்ட இல்லை. ஆனால் நம்ம வந்து தைரியமாக இறங்கிட்டோம். ஏன்னா அமெரிக்கா ஆர்டர் போட்டுருச்சு ஒரு எமோஷனில். ஏன்னா ட்வின் டவர் இடிச்சு எவ்வளோ மக்கள் செத்துட்டாங்க, இது ரொம்ப அசிங்கம், அதனால எப்படியாவது காலி பண்ணி ஆகணும்னு சொல்லி அங்கே ஆப்கானில் இருக்கக்கூடிய அந்த போராளிகள் கிட்ட ஒரு மீட்டிங் போடுறாங்க. போடும்போது அங்கே இருக்கிற தலைவர் என்ன சொல்றாரு, எங்கள் குடும்பத்தெல்லாம் இவனுங்க அழிச்சிட்டானுங்க, நாங்களும் பழி வாங்கணும்னு இருக்கோம், நாங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜியாக இந்த ஊரை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்களும் பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ் கிப்பன்ஸ்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தோட இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தாலிபான்ல முல்லா ரசான் அப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான், இவன் தான் லீடரு, இவன் தான் வந்து இந்த மாதிரியான கொடுமைகளை இங்க இருக்கிற முஸ்லீம் மக்களுக்கே இவன் செஞ்சுட்டு இருக்கிறான். ரெண்டாவது, இவன் மிகப்பெரிய கொடுமையான ஆளு, இவனை வந்து தாலிபான்ல விட்டு வச்சோன்னா எங்களோட ஆப்கானிஸ்தான் மக்கள் எல்லாருமே செத்து போயிடுவாங்க, அழிச்சிருவானுங்க, அதனால இவனை வந்து காலி பண்றதுக்கு நாங்க அமெரிக்கன் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பி போய் அவனை அழிச்சாங்களா இல்லையா அப்படின்றது அந்த படத்தோட மீதி கதை. ஸோ இந்த படத்தோட கதை வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் அப்படின்றது உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா. ஸோ இதையும் தாண்டி இதை உண்மைத்தன்மையாக எடுத்தாங்களா அப்படின்றதான் மேட்ரு. ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட மேக்கிங் வேற லெவலுங்க. ஏன்னா அமெரிக்கன் வார் ஃபிலிம் அப்படின்னு நம்ம சொன்னாலே ஏகப்பட்ட படங்கள் இருக்கும், எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. அதே வரிசையில் ஒரு தரமான படம் தான் இந்த டுவெல் ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு படமும். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வரக்கூடிய ஆக்ஷன் காட்சிகள்லாம் வேற லெவலில் இருக்கும். இதில் ஒரு ஒரு ரெண்டு மூணு சீன் இருக்குங்க. அந்த சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Chris Hemsworth வந்து அந்த தாலிபான்ஸ்கள் பதுங்கி இருக்கக்கூடிய அந்த வெட்ட வெளியான அந்த பாறைகள் நிறைந்த இடத்துல வந்து இவனுங்க குரூப்பாக டென்ட் போட்டு டென்ட் போட்டு இருப்பாங்க. அந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து இவர் இங்கேருந்து உட்காந்து அந்த ஃப்ளைட்டுக்கு சொல்லிடுவார். அந்த ஃப்ளைட் அழகாக வந்து பாம்பை டெலிவரி பண்ணிட்டு போயிடும். ஸோ இந்த சீன்லாம் பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இதில் இன்னும் சுவாரஸ்யம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து பாம்பு போட சொன்னால் அந்த லொக்கேஷனை இவங்களால கரெக்டாக கேப்சர் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப நெருங்கி போயிட்டா தாலிபான்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு வேற ஒரு லொக்கேஷனில் இருந்து இவர் கெஸிங்கில் சொல்லுவார். அப்போ பாம்பு தப்பான இடத்துல வந்து தாலிபான்ஸ் எல்லாம் உஷாராயிடுவானுங்க. அதுக்கப்புறம் தைரியமாக குதிரை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களோட லொக்கேஷன் ரொம்ப பக்கத்தில் போய் துல்லியமான அந்த லொக்கேஷனை சொல்லி அதுக்கப்புறம் மறுபடியும் பாம்பு போட்டு காலி பண்ணுவார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்கும் அந்த படத்தில். இதையும் தாண்டி யூஸ்வலாகவே நம்ம வார் ஃபிலிம்னு பார்த்தோம்னா அதில் எமோஷன்ஸ்லாம் பெருசாக இருக்காது. சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானுங்க, கடைசியில் ஜெயிப்பானுங்க, செலிப்ரேட் பண்ணுவானுங்க. ஆனால் இந்த படத்தில் நிறைய எமோஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த தாலிபான்ஸால் கொடுமைகளை அனுபவித்த இந்த ஆப்கான் பீப்புள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத டைலாக்ஸாகவே இவங்க சொல்லுவாங்க. அந்த டைலாக்ஸாக சொல்லும் போது ரொம்ப எமோஷனலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய இந்த ஃபைட் சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் நிறைய ஃபைட் சீன்ஸ் இருக்கும், ஆனால் நிறைய டைலாக் போர்ஷன்ஸும் இந்த படத்தில் இருக்கும். இது எல்லாமே கதையோட ஒன்றனால ரொம்ப நம்மளுக்கு போரு, லாகிங்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இதையும் தாண்டி இந்த படத்தோட கிளைமேக்ஸு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் ஃபைட் இருக்குதுங்க. அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் வேற லெவலில் நான் சொல்லுவேன், செமையாக இருக்கும், ஃபைட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக ஆப்கான் மக்கள் காப்பாற்றப்பட்டார்களா அப்படின்றது தான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தோட கதையும் தாண்டி இந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் ஒன்று வரும். எல்லாமே ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த தாலிபான் லீடர் அழிச்சதுக்கப்புறமா அந்த ஆப்கான் சோல்ஜர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த தலைவர், அவர் சொல்லுவார், அதாவது நீங்கள் வந்து அமெரிக்கன்ஸு, இன்றைக்கி நீங்கள் என் கூட ஃப்ரெண்டாக இருக்கீங்க, நாளைக்கு நீங்களே எனக்கு எனிமையாக மாறிடுவீங்க. ஆனால் Chris Hemsworth பார்த்து சொல்லுவார், நீ என்னோட பிரதர் எப்போவுமே அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த டைலாக்ஸ்லாம் செம்மையாக இருக்கும் அந்த படத்தில். ஸோ அதனால் ஃபைனலாக வந்து ஒரு நல்ல வார் ஃபிலிம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த படத்தை மறக்காமல் பாருங்கள். ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்டில் போடுங்க. இருந்தாலும் இந்த படத்தோட நாவலுக்கு ஹார்ஸ் சோல்ஜர் ஏன் அப்படின்ற மாதிரி பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஒரு பெரிய அட்வான்டேஜ் இதுதான். ஏன்னா இந்த படத்தோட ஆரம்பத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன்ஸ் வந்து ஒரு நல்ல வெப்பன்ஸோடு வந்திருக்கீங்க, ஆஸ் அ ஆப்கானா எங்ககிட்ட அவ்வளோ பெரிய வெப்பன்ஸ் இல்லை, நாங்கள் வந்து குதிரைப்படையை வச்சு தான் நாங்கள் வந்து எல்லா வாரம் வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம். ஆனால் எதிரில் இருக்கிற அந்த தாலிபான் சோல்ஜர்கிட்டயே டேங்க்ல இருந்து ராக்கெட் லான்ச்சர்னு எல்லாமே இருக்குது. ஸோ நாங்கள் எப்படி போய் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஆப்கான் சோல்ஜர் சொல்லுவார். அது Chris Hemsworth என்ன சொல்லுவார்னா, எங்ககிட்ட இருக்குல்ல நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்றதுக்கு அந்த ஆப்கான் சோல்ஜர் மறுபடியும் என்ன சொல்லுவார், உங்களோட வெப்பன்ஸ் எல்லாம் வேலைக்கே ஆகாது, இதெல்லாம் நாங்கள் நம்பவே மாட்டோம், நாங்கள் எப்பவுமே குதிரைப்படையை வச்சு தாங்க நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தோட ஓப்பனிங்கில் சொல்லுவார். ஆனால் கிளைமேக்ஸில் வேறு வழி இல்லாமல் அந்த குதிரைப்படையை வச்சு தான் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தாலிபான்களை இவங்க காலி பண்ணுவாங்க. அந்த சீன்ஸ்லாம் விஷுவலாக பார்க்கும்போது செம்மையாக இருக்கும். பழைய ராம்போ த்ரீ இந்த படங்கள்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதனால தான் இந்த நாவலை வந்து இவங்க ஹார்ஸ் சோல்ஜர்ஸ் அப்படின்ற மாதிரி நேம் வச்சிருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உண்மையாகவே நடந்திருக்கு அப்படின்னா பாருங்கள், படத்தில் நடந்ததோட உண்மையாகவே குதிரைப்படையை வச்சு தாலிபானே காலி பண்ணிடுறாங்க பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப பூரிப்பா இல்லை. அதனால மறக்காம அந்த படத்தை ஒரு தடவை பாருங்க. இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு மூன்றரை.